God of salvation அப்படின்றது அந்த எபிரேய மொழியில எல்-மோஷா. எல்னா தெய்வம், மோஷானா ரட்சிப்பை அளிக்கும் தெய்வம். எல் மோஷானா ரட்சிப்பை அருளும் தெய்வம். ரட்சிப்புனா வெறும் ஏதோ பாவ மன்னிப்பு அப்புறம் கடைசியில் பரலோகம் அப்படின்னு கிடையாது. பைபிளில் ரட்சிப்பு வந்து ரொம்ப ஒரு ஹோலிஸ்டிக், அதாவது வாழ்க்கையில எல்லா அம்சங்களையும் உடைய ஒரு ரட்சிப்பாய் விளக்கப்படுகிறது. அதாவது உங்க பிரச்சனைக்கு ஏற்ற ஒரு தீர்வு, அதுதான் ரட்சிப்பு. எந்த பிரச்சனையில இருந்தாலும், எந்த ஒரு இக்கட்டில் இருந்தாலும் அதுல இருந்து தேவன் நம்மளை விடுவிக்கிறார் பாருங்க, அதுல இருந்து தேவன் நம்மளை காப்பாற்றுகிறார் பாருங்க, கீழே இருந்து நம்மளை மேலே உயர்த்துறார் பாருங்க. அது எல்லாமே ரட்சிப்பாய் தான் தேவன் பைபிள்ல விவரிக்கிறார் பாருங்க. அப்போ நீங்க என்ன பிரச்சனையில இருக்கீங்க, உங்க சவால் என்ன, உங்களுக்கு என்ன கஷ்டம் இன்னைக்கு? இவருடைய பேரே வந்து எல்-மோஷா, ரட்சிப்பின் தேவன். உங்க பிரச்சனையிலிருந்து விடுவிக்கிறதுல தான் அவர் ஸ்பெஷலிஸ்ட். எல்லா விதமான பிரச்சனையிலிருந்து விடுவித்து நம்மளை தூக்கி விட்டு நம்மளை காப்பாற்றி, இந்த பாடல் சொல்லுது, நம்மளை உருவாக்கி உரு குலைந்து கிடக்கிற நம்மளை தாறு மாறா ஒழுங்கான ஒரு வடிவம் இல்லாமல் இருக்கிற நம்மளை தம்முடைய சொந்த குமாரனுடைய அந்த வடிவத்தை போல நம்மளை மாற்றி வருகிறார். இயேசுவை போல கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை மாற்றிக்கொண்டே வருகிறார். இங்கே நம்ம யாருமே வந்து பர்ஃபெக்ட் கிடையாது, பர்ஃபெக்டாக இருக்கவும் முடியாது மனிதர்கள் இந்த வாழ்க்கையில். உருப்படியாக இருந்தால் தான் நீங்கள் கடவுள்கிட்ட வரணும்னு கிடையாது. யாருமே உருப்படியே கிடையாது. நீங்கள் அவர்கிட்ட வந்தீங்கன்னா உங்களை உருப்படி ஆக்கிடுவார், ஆக்காம விட மாட்டார். இதுதான் அவருடைய அஜெண்டா. இதுதான் எல் மோஷான்றவர் வந்து சாதாரண ஜனங்களை எடுத்து, தகுதி இல்லாத மக்கள் எடுத்து ரட்சித்து ஆசீர்வதித்து உருவாக்கி ஆளாக்கி சரிப்படுத்துறது தான் நம்முடைய தேவனுடைய வேலை. அதுதான் அந்த ஒரு வார்த்தையில உள்ளடக்கி இருக்கிறது. எல்-மோஷா வை துதிப்போம். என் பாதங்கள் கல் மீது இடராமல் கண் வைத்து காப்பவரே, எப்பக்கம் சத்துரு முயன்றாலும் நடு நின்று காப்பவரே. என் பாதங்கள் கல் மீது இடராமல் கண் வைத்து காப்பவரே, எப்பக்கம் சத்துரு முயன்றாலும் நடு நின்று காப்பவரே.
எல்-மோஷா என்னை காப்பவரே, எல்-மோஷா உருவாக்கினீரே, உருக்குலைந்த யாக்கோபென்னை இஸ்ரவேலாய் மாற்றினீரே. எல்-மோஷா என்னை காப்பவரே, எல்-மோஷா உருவாக்கினீரே, உருக்குலைந்த யாக்கோபென்னை இஸ்ரவேலாய் மாற்றினீரே. கினி சூளையில் எரிந்த போது என் பக்கம் நின்றவரே, கருகின வாசனை இல்லாமலே கருத்தோடு காத்தவரே. அக்கினி சூளையில் எரிந்த போது என் பக்கம் நின்றவரே, கருகின வாசனை இல்லாமலே கருத்தோடு காத்தவரே. எல்-மோஷா என்னை காப்பவரே, எல்-மோஷா உருவாக்கினீரே, உருக்குலைந்த யாக்கோபென்னை இஸ்ரவேலாய் மாற்றினீரே. எல்-மோஷா என்னை எல்-மோஷா உருவாக்கினீரே, உருக்குலைந்த யாக்கோபென்னை இஸ்ரவேலாய். ஆயிரம் தடை வழி மறித்தாலும் கொஞ்சமும் பயமில்லையே, அனுப்பிய தேவன் பெரியவரே, என் தடையிலும் பெரியவரே. ஆயிரம் தடை வழி மறித்தாலும் கொஞ்சமும் அனுப்பிய தேவன் பெரியவரே, என் தடையிலும் பெரியவரே. எல்-மோஷா என்னை காப்பவரே, எல்-மோஷா உருவாக்கினீரே, உருக்குலைந்த யாக்கோபென்னை இஸ்ரவேலாய் மாற்றினீரே. எல்-மோஷா என்னை காப்பவரே, எல்-மோஷா உருவாக்கினீரே, உருக்குலைந்த யாக்கோபென்னை இஸ்ரவேலாய் மாற்றினீரே.
இயேசு என்னை அழைத்தாரே, இயேசு என்னை விடுவித்தாரே, உருக்குலைந்த பாவி என்னை நீதிமானாய் மாற்றினாரே. இயேசு என்னை அழைத்தாரே, இயேசு என்னை விடுவித்தாரே, உருக்குலைந்த பாவி என்னை நீதிமானாய் மாற்றினாரே. ஆமென். தேவன் பார்த்துக் கொள்வார். சிம்பிளா அதை சொல்ல கத்துக்கணும் நம்ம. என்ன பிரச்சனை இருந்தாலும் தேவன் பார்த்துக் கொள்வார், அவ்வளவுதான்.